வெகு வலிமையும் வெகு பெருமையும் உள்ள வலிய நாயனே நீ அல்லாஹ், வெள்ளம் ஃபஜ்ஜிர் மலையை அஸ்கிப் ரப்பி எங்கள் இலாகனா. வெள்ளம் ஃபஜ்ஜிர் மலையை அஸ்கிப், அரபும் தமிழும் கலந்தே ஒரே வரியில் தந்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். அதே போல் உணவு பழக்க வழக்கம், பேச்சு மொழி இதெல்லாம் தமிழர் மரபுகளோடு கலந்து தான் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஓரிரை வணக்கத்தில் உறுதியாக இருந்தால் அதில் மாற்று கருத்து இல்லை. கட்டடக்கலை அது திராவிட கட்டடக்கலை. அந்த காலத்திலே கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள் கூட திராவிட கட்டடக்கலை தமிழர் பண்பாடோடு இணைந்திருந்தது. ரத்தின முகமது ஹாஜியார், பாத்துமுத்து நாச்சியார், நெய்னார் இது போன்ற பெயர்கள் அன்றைக்கு இருந்தது. அதெல்லாம் அரபும் தமிழும் கலந்த வார்த்தைகள்.
இன்றைக்கு இது இந்திய திருநாட்டிலே சிறுபான்மையினருடைய ஆலயங்கள், அதிலும் குறிப்பாக முஸ்லிம்களுடைய மஸ்ஜிதுகள், மதரசாக்கள் குறிவைத்து தாக்கப்படுகின்றன. அதற்கு பாதுகாப்பு இல்லாத அச்ச நிலை நிலவுகிறது. அதிலே இப்பொழுது கீழக்கரை ஜும்மா பள்ளிவாசலும் இடம்பெற்றிருக்கிறது. அயோத்தியிலே ஒரு கட்டுக்கதையை சொல்லி பாரம்பரியமிக்க ஒரு பள்ளிவாசலை இடித்து நொறுக்கிவிட்டு அங்கே ஒரு கோயில் எழுப்பிவிட்டார்கள். வாரணாசியிலே ஞான இதோடு நிற்காது, ஒவ்வொரு பள்ளிவாசலில் மதரசாக்களை நோக்கி இந்த திட்டம் இருக்கிறது. நாக்பூரிலே வைத்து ஒரு 4 பேர் போட்ட நாசகார திட்டம் அது நாடு முழுக்க பரவிக்கொண்டே தான் இருக்கிறது. மதரசாக்கள் குறிவைத்து புல்டோசரால் தாக்கப்படுகின்றன, இடிக்கப்படுகின்றன. டெல்லியிலே ஒரு பள்ளிவாசல் எந்த காரணம் இல்லாமல் புல்டோசர் வைத்து இடித்து தகர்க்கப்படுகிறது. இது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தாஜ்மஹாலிலே இந்த பொய்யை சொல்லி பார்த்தார்கள், பெரிய அளவிலே ஈடுபடவில்லை. தாஜ்மஹால் கூட ஒரு கோயிலை இடித்து கட்டப்பட்டது என்று சொல்லி பார்த்தார்கள். அது ஏன் பெரிய அளவிலே ஈடுபடவில்லை என்று சொன்னால், அங்கே ஷாஜகான் ஒரு நல்ல வேலை பார்த்தார். பிரம்மாண்டமான கற்களிலே குரானுடைய வசனங்களையே வடிவமைத்து செதுக்கி பதித்து விட்டார். தாஜ்மஹாலுடைய உட்சுவர்களை பார்த்தவர்களுக்கு தெரியும், உட்சுவர் முழுக்க முழுக்க குரானுடைய பல்வேறு பெரிய பெரிய அத்தியாயங்கள், வசனங்கள் கற்களிலேயே செதுக்கப்பட்டு பதுக்கப்பட்டிருக்கிறது. பெயிண்டாக இருந்தால் கூட அழிச்சிடலாம், அதற்கு வழி இல்லாமல் பதிக்கப்பட்டு விட்டது. அதனாலே அது ஒரு கோயிலை இடித்து கட்டப்பட்டது என்று சொன்னால் அந்த பொய்யை நிரூபிப்பதற்கு ரொம்ப காலம் ஆகும். ஆனால் இப்பொழுது கீழக்கரை பள்ளிவாசலை சொல்கிறார். என்ன சொல்கிறார்கள்? கீழக்கரை பள்ளிவாசலுடைய தூணை பார்த்தீர்களா? ராமேஸ்வரத்தினுடைய கோயிலுடைய தூணை பார்த்தீர்களா? ரெண்டும் ஒன்று போல இருக்கிறது அல்லவா? அசல் இந்த வரலாறு என்னவென்று தெளிவாக தெரிந்துவிட்டால் இந்த சந்தேகம் குழப்பமெல்லாம் தீர்ந்துவிடும்.
ராமேஸ்வரம் கோயில் உள்பட கீழக்கரை ஹுத்பா பள்ளிவாசல் உட்பட இந்த ஆலயங்களை யார் கட்டியது என்ற தெளிவான வரலாறு யாராலும் மறைக்க முடியாது. விக்கிபீடியாவிலே இருக்கிறது. பிபிசி ஊடகம் ஆங்காங்கே சென்று பேட்டி எடுத்து வெளியிட்டிருக்கிறது. கிபி 1600களில் வாழ்ந்த கீழக்கரை கொடைவள்ளல் செத்தும் கொடுத்தான் வள்ளல் சீதக்காதி என்று சொல்வார்களே, பிரபலியமான கொடைவள்ளல். அவருக்கும் Ramanathapuram த்தை ஆண்ட மன்னர் கிழவன் சேதுபதி அரசருக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தது, நல்லுறவு இருந்தது. காரணம் என்னவென்றால், சீதக்காதி அவர்கள் சமய வேறுபாடின்றி ஜாதி வேறுபாடின்றி அனைத்து சமுதாய மக்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுப்பதிலே ஆனந்தம் கண்டவர். இது மாதிரியான நலப்பணிகளை அறப்பணிகளை செய்வதற்கு சீதக்காதி போன்றவர் தான் நமக்கு தேவை என்பதை மன்னர் உணர்ந்து எல்லா மதத்தை சேர்ந்த மக்களுக்கும் ஆலயம் கட்டுகிற அற்புதமான பணியை, பொறுப்பை சீதக்காதி இடத்திலே ஒப்படைக்கிறார் கிழவன் சேதுபதி. இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம், Ramanathapuram த்திலே சமீபத்திலே ஒரு விளையாட்டு மைதானம் மாணவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டது. அதற்காக கீழக்கரையைச் சேர்ந்த ஒரு இஸ்லாமிய செல்வந்தர் தன்னுடைய சொந்த இடத்தை தானமாக கொடுக்கிறார், அன்பளிக்கிறார், அர்ப்பணிக்கிறார். பேர் என்ன தெரியுமா? சீதக்காதி சேதுபதி விளையாட்டு மைதானம். இப்படி ஒரு இஸ்லாமிய பெருமக்களுக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் தமிழகம் முழுவதும் ஒரு நல்ல நட்புறவு என்றைக்குமே இருந்து வந்திருக்கிறது, இப்பொழுதும் இருக்கிறது. வரலாற்று ஆவணங்களிலும் இருக்கிற செய்தி என்னவென்றால், கிழவன் சேதுபதி அவருடைய உத்தரவால் சீதக்காதி அவர்கள் ராமேஸ்வரத்திலே அற்புதமான ஒரு கோவிலை கட்டுகிறார். வாலிநோக்கம் கடற்கரையிலிருந்து ஏராளமான பாறைகள் பெயர்த்தெடுக்கப்பட்டு சிற்பங்கள், தூண்கள் செதுக்கப்பட்டு அந்த கோயில் அற்புதமாக கட்டி முடிக்கப்படுகிறது. அதே கற்கள் மிச்சம் இருந்தன. மற்ற ஆலயங்களை கட்டலாம் என்று கிழவன் சேதுபதி அவர்கள்தான் ஆலோசனை கொடுக்கிறார். அந்த அனுமதியின் பேரிலே அந்த கற்களில் மிச்சமானதை எடுத்து சில ஆலயங்கள் கட்டப்பட்டது. அதிலே ஒன்றுதான் kilakkarai பள்ளிவாசல். அந்த நேரத்திலே கட்டப்பட்ட கட்டிடக்கலை என்பது திராவிட கட்டடக்கலை. சீதக்காதி நினைத்திருந்தால் பாரசீக கட்டடக்கலையை கொண்டு வந்து பள்ளிவாசலுக்கு அவர் அப்ளை செய்திருக்கலாம். ஆனால் இந்த பகுதியில் இருந்த சமுதாய நல்லிணக்கம், சமூக நல்லுறவின் அடிப்படையில் சீதக்காதி என்ன செய்தார் தெரியுமா? அதே திராவிட கட்டடக்கலையிலே பள்ளிவாசலையும் கட்டினார். அதுதான் நட்புறவு என்பது. ஆனால் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருந்தது. என்னென்னா, கோயிலிலே அந்த தூண்களில் சிலை சிற்பம் வடிக்கப்பட்டிருக்கும். பள்ளிவாசலிலே சிலை சிற்பம் வடிக்க முடியாதல்லவா? அதனாலே அதே தூண்களில் பூ வேலைப்பாடுகள் இருக்கும். இன்றைக்கு நீங்கள் அதை பார்க்கலாம். எனவே கோயிலை இடித்துவிட்டு பள்ளிவாசல் கட்டினார் என்பது ஒரு பச்சை பொய், அபாண்டமான பழி என்பதை அந்த பகுதி மக்கள் உள்பட எல்லோருமே புரிந்து வைத்திருக்கிறோம். எனவே வேண்டுமென்றே உண்மையை திட்டமிட்டு மறைத்து கலவரத்தை ஏற்படுத்த நினைக்கின்ற தீய சக்திகளுக்கு இடமளிக்காமல் தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்குமே எப்பொழுதும் போல மாமன் மச்சானாக, அண்ணன் தம்பிகளாக சமய நல்லிணக்கத்தோடு வாழ்ந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை.